Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், கபடி ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு தெரியும், PKL eleven October பதினெட்டுலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி அஃபிஷியலாக வந்துருச்சு. போன மாதமே ஸ்பெகுலேஷன் நிறைய ஓடிட்டு இருந்தது. நாங்களே வீடியோ போட்டிருந்தோம், அக்டோபர் பதினெட்டு ஸ்டார்ட் ஆகணும். அதே மாதிரி ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன்லி திங் கிரிக்கெட் வந்து கிளாஷ் ஆகுமோன்னு தான் தோணுச்சு. ஏன்னா இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரிஸ் இருக்குது, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் என்ன நவம்பர் ரெண்டு டிசம்பரில். அதுக்குள்ளே இது பாதி டோர்னமெண்ட் முடிஞ்சிடும். ஸோ அதனால் அக்டோபர் பதினெட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. த்ரீ சிட்டி கேரவன் ஃபார்மேட்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆமாம், போன சீசன் என்னன்னு கொஞ்சம் பார்த்துருவோம், அப்போ தான் அது புரியும் த்ரீ சிட்டி கேரவன் என்னன்னு. போன சீசன் பிகேஎல் டென் வந்து பன்னெண்டு சிட்டியில் நடந்தது, எல்லா ஊர்லேயும். சென்னையில் கூட நடந்தது. தமிழ் தலைவர் நாலு மேட்ச் விளையாடி நாலு மேட்ச் தோத்துட்டோம். அதனால தான் கரெக்டாக தெரியல. இந்த வாட்டி சென்னையில் மேட்ச் கிடையாது. ஒரு இதில் அட்வான்டேஜோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ மூணு வென்யூ சூஸ் பண்ணியிருக்காங்க, ஹைதராபாத், நொய்டா அண்ட் புனே. ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா பிளேயர்ஸ்க்கு நல்ல குஷன் கிடைக்கும், இது டயர்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி ஃப்ளைட்டை பிடிச்சி போய் இறங்கி லக்கேஜ் எடுத்து ஹோட்டலில் செக்இன் பண்ணி திருப்பி செக் அவுட் பண்ணி மீடியாவுக்கு பதில் சொல்லி ஏன்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ணி ஒரே டயர்டு, திருப்பி ஏர்போர்ட்டுக்கு ஓடி திருப்பி ஃப்ளைட்டை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி ரொம்ப கஷ்டம். பன்னெண்டு சிட்டிக்கு சுற்றி சுற்றி வர்றது அதுவே உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும் கேம்லேயே. பட் இந்த சினாரியோ மூணே மூணு இதனால அட்ட ஸ்டேஜ் அடிச்சு இப்போ விளையாட போகிறாங்க. அதனால் அவ்வளோ டயர்ட்னஸ் இருக்காது players. That's very good. Extra effort வரும் அவங்ககிட்ட இருந்து, நிறைய எனர்ஜி லெவலில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹைதராபாத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அக்டோபர் பதினெட்டு. அது வந்து கேச்சிபவுலி இண்டோர் ஸ்டேடியத்தில் தெலுங்கு டைட்டன்ஸோட ஹோம் கிரவுண்ட் சொல்லலாமா? ஏன்னா பவன் ஷெராவத் அங்கே இருக்கார். பவன் ஷெராவத்னா தோனி மாதிரி எங்கே போனாலுமே அவருக்கு சப்போர்ட் உண்டு. எனிவே சும்மா சொல்கிறேன். ஏன்னா இண்டோர் ஸ்டேடியம் ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் தான் இருக்கும் கெப்பாசிட்டி. அவுட்டோர் ஸ்டேடியம் கிரிக்கெட் ஃபுட்பால்னா தான் அவங்க க்ரௌட் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்கும். ஏன்னா அவங்களோட சாண்டிங் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணும். பட் இதில் அவ்வளோ இருக்காது. மோஸ்ட்லி டிவி ஆடியன்ஸுக்காக உள்ள கேம் தான். கிரிக்கெட்டே அப்படி தான் ஆகிட்டே இருக்குது. இப்போ யூஎஸ்எல் நடந்த அமெரிக்காவில் நடந்த வேர்ல்டு கப் பாருங்க, ஐயாயிரம் பேர் தான் இந்தியா பாகிஸ்தானுக்கு உட்காந்துருந்தாப்புல வெளில. ஆனால் டிவி ஆடியன்ஸ் பில்லியன் கணக்கில் பார்த்தாங்க. ஸோ அது மாதிரி தான் போயிட்டு இருக்க போகுது. ஸோ ஹைதராபாத் ஆச்சு. அடுத்தது வந்து நொய்டாக்கு போகிறாங்க. நொய்டா டெல்லிக்கு பக்கத்தில், டபங் டெல்லிக்கு சொல்லிடலாமா இது ஹோம் கிரவுண்டுன்னு? ஏன் நவீன் எக்ஸ்பிரஸ் ஆஷு மலிக்லாம். எனிவே நவம்பர் பத்தாம் தேதி செகண்ட் லெக் ஸ்டார்ட் ஆகுது நொய்டா இண்டோர் ஸ்டேடியத்தில். அதை முடிச்சுட்டு தேர்ட் அண்ட் ஃபைனல் ரவுண்டு வந்து உங்களுக்கு புனேல, புனேரி பல்தனுக்கு சொல்லாமா, அஸ்லாம் இனாம்தார் ரைட் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து பலேவாடி பேட்மிண்டன் ஸ்டேடியம், இண்டோர் ஸ்டேடியம், அங்கே தான் நடக்க போகுது தேர்ட் லெக் டிசம்பர் மூணாம் தேதியிலேருந்து. இது வரைக்கும் இன்னும் பிளே ஆஃப் ஃபைனலோட வென்யூ சொல்ல, எங்கே பிளே ஆஃப் நடக்க போகுது, எங்கே ஃபைனல் நடக்க போகுதுன்னு. ஃபிக்சரும் ஷெடியூலிங்கும் வரல. எனி மூமெண்ட் வந்துடும். ஃபிக்சர் ஷெடியூலிங்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. போன சீசன் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு மேட்ச் நடந்தது. பிகேஎல் நைன் ஒவ்வொரு நாள் மூணு மூணு மேட்ச் இருந்தது. கட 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 கடன்னு முடிச்சிட்டாங்க. ஸோ அது பார்ப்போம், இந்த வாட்டி ஒரு நாளைக்கு ரெண்டு மேட்சா மூணு மேட்சா வீக்கெண்டில் எப்படி மேட்ச் நடக்க போகுது என்ன ஏது நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். ஷெடியூலிங் வந்ததுக்கப்புறம் ஒரு ஐடியா நமக்கு தெரியும் எப்படி போக போகுதுன்னு. இந்த பிகேஎல் ரெக்கா ஆப்ஷனே பெரிய ரெக்கார்டு ஆயிடுச்சு. என்ன ரெக்கார்டு ஆயிடுச்சுன்னு நினைப்பீங்க கேட்பீங்க. ஆகஸ்ட் பதினஞ்சு நடந்தது இல்லையா? எட்டு பிளேயர் ஒரு கோடிக்கு மேலே போனாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆப்ஷனில். பொதுவாக ஐபிஎல்ல தான் அப்படி போவோம். பிகேஎல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து எட்டு பேர் ஒரு கோடிக்கு மேலே போனது. ஆமாம், அகைன் சச்சின் தன்வார் தமிழ் தலைவாஸ் தான் ரெக்கார்டு, ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம். கப்பு ஜெயிக்கிறோமோ இல்லையா இந்த ரெக்கார்ட்லாம் வருது நமக்கு அப்பப்போ. ஏன்னா பிகேஎல் நைன்லேயும் நம்ம தான் ரெக்கார்டு ஜாஸ்தி. பவன் ஷெராவத்துக்கு ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் வேணுமோ கொடுத்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி காட் இன்ஜூர்ட். அதுக்கப்புறம் சாகர் டுக் ஓவர் பண்ணி டுக் the game. But இந்த வாட்டி one of the favourite Tamil Thalaivas, நானே வீடியோ போட்டிருக்கேன், டாப் ஃபோரில் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் வரும்னு காரணத்தோட சொன்னேன். சும்மா குத்து மதிப்பாக எனக்கு பிடிக்குன்றதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா ஸ்ட்ராட்டஜி கோட் சேரல தானே ஆகட்டும், அவர் டிஃபென்ஸில் கிங்கு, சாகரன் சாயலும் கிங்கு, அதே மாதிரி உதயகுமார் அவர் தான் நரேந்திர கொண்டு வந்ததாகட்டும், பவன் ஷெராவத்தை கொண்டு வந்தது அவர் தான். அவரும் இருக்கார் மெயின் கோச்சாக. So definitely it will help them out. And Narendra கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். ஏன்னா சச்சின் தன்வர் வந்துட்டார். போன சீசன் நானும் செகண்ட் ரைடர் அவர் அஜிங்க்யா பவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் நரேந்திரனா அவர் சிக்ஸ்டி பர்சன்ட் தான். இது அப்படி இல்லை, ரெண்டு பேருமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட். நேற்று கூட ஒரு நாயர் கேட்டிருந்தார், ரெண்டு பேருமே அவுட் ஆயிருந்தா என்ன பண்ணுவீங்க, எப்படி ஜெயிக்க முடியும்? நான் சொல்கிறேன், முப்பது நிமிஷம் கண்டிப்பாக ஒரு ரைடரான இருப்பாங்க. அக்கார்டிங்லாம் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அவருக்கு பதில் போட்டிருந்தேன். அதே பதில் தான் எல்லா டீமுக்கும். எல்லா டீமும் எல்லாரும் அவுட் ஆகி உட்காந்துருந்தா எல்லாருக்கும் இந்த கேள்வி பொருந்தும் இல்லையா? நவீன் எக்ஸ்பிரஸுக்கு பொருந்தும், பவனுக்கு பொருந்தும், பரத்துக்கு பொருந்தும், இன்னும் அர்ஜுன் தேஷ்வால் யாராக இருந்தாலும் பொ பொருந்தும் தானே. பட் இங்கே வந்து ஒருத்தர் அவுட் ஆனால் ஒருத்தர் உள்ளே போகணும். அது பார்த்து சேனல் பார்த்து ரெடி பண்ணுவார், யார் யார் வந்து சப்ஸ்டியூட்டை போகணும், என்ன போகணும். எனிவே அவசர அவசரமாக பேசுகிறேன், ரொம்ப லேட் ஆகிடுச்சான்னு. நீங்கள் நினைக்கிறத இதை பற்றி? சென்னையில் மேட்ச் இல்லை, அது குட்டா பேடா, அதை பற்றி உங்க கருத்து சொல்லுங்கள். டாப் ஃபோரில் வருமா இல்லையா அதுவும் சொல்லுங்கள். போக போக நிறைய வீடியோஸ் வரும். புரிய பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.